கோவை பாரதியார் பல்கலைக்கழகத்துக்கு நிலம் கொடுத்த உழவர்களுக்கு இழப்பீடு கேட்டு போராட்டத்தில் ஈடுபட்ட மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி மாநில செயலாளர் சண்முகம் உரிய இழப்பீட்டுத் தொகையை கொடுக்கவில்லை என்றால் நிலத்தை திரும்ப கொடுக்க வேண்டும் என வலியுறுத்தியுள்ளார்.
அன்றைய தினம் விவசாயிகள் மிக குறைவான விலைக்கு தங்களுக்கு சோறு போட்டுக் கொண்டிருந்த நிலத்தை கல்விக்காக, பல்கலைக்கழகத்திற்காக மனமுவந்து வழங்கினார்கள். ஆனால் அப்போது இருந்த தமிழ்நாடு அரசாங்கம் நிர்ணயித்திருந்த தொகை மிக குறைவானது என்பதனால் நீதிமன்றத்திலே வழக்கு தொடுக்கப்பட்டு உயர்நீதிமன்ற உத்தரவின் அடிப்படையில் வட்டியுடன் சேர்த்து ஏறத்தாழ 600 கோடி ரூபாய் தமிழ்நாடு அரசாங்கம் விவசாயிகளுக்கு கொடுக்க வேண்டும் என்று சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. ஆனால் ஏறத்தாழ 3 ஆண்டுகள் ஆனதற்கு பிறகும் உயர்நீதிமன்ற உத்தரவை அமுல்படுத்துவதற்கு தமிழ்நாடு அரசாங்கம் இதுவரை எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. ஒருவேளை தமிழ்நாடு அரசாங்கம் கடுமையான நிதி நெருக்கடியில் இருக்கிறது, பணம் இப்போது வழங்குவதற்கு வாய்ப்பில்லை என்று சொன்னால் பயன்படுத்திய நிலத்தை தவிர மிச்சம் இருக்கிற நிலங்களை சம்பந்தப்பட்ட இந்த விவசாயிகள் சங்கத்திடம் நீங்கள் ஒப்படையுங்கள். ஏறத்தாழ 600 ஏக்கர் நிலம் சும்மாதான் இருக்கிறது. ஆகவே அந்த நிலத்தை திருப்பி கொடுத்தால் இன்றைக்கு இருக்கிற மார்க்கெட் மதிப்பில் அது பல நூறு கோடி ரூபாய்க்கு செல்லும் என்பது உங்களுக்கு அனைவருக்கும் தெரியும். ஆகவே பணத்தை கொடுங்கள், இல்லை என்றால் நிலத்தை கொடுங்கள் என்பதுதான் விவசாயிகள் தரப்பிலிருந்து நாங்கள் எழுப்பக்கூடிய மிக நியாயமான கோரிக்கை.